Bramhasmiயுடன் இணைந்து ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ளும் அனைத்து நேயர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி அப்படின்றது வருஷத்துக்கு ஒரு முறை வர்றதுன்றது எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஏன் இதை மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறோன்னா, அந்த நாலு கால பூஜை நடக்கும் இல்லையா, அந்த நாலு கால பூஜையில் மூன்றாவது காலம் ரொம்ப முக்கியமான வந்து மூணாவது காலம்தான். எத்தனை மணிக்குன்னா பதினொன்று நாற்பத்தஞ்சில் இருந்து பன்னெண்டு முப்பது வரைக்கும் அந்த மூன்றாம் கால பூஜை நடக்கும். இந்த நேரத்தில் தான் அந்த சிவனுடைய ஆதிக்கம் வந்து நம்ம பிரபஞ்சத்தில் ரொம்ப பரவி இருக்கும். அந்த நேரத்தில் வந்து அந்த மூன்றாம் கால பூஜையப்போ நம்ம கோயிலில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, அழகாக நம்ம நிமிர்ந்து உக்காந்து அந்த நேரத்தில் வந்து நல்லா முதுகெலும்பு நேராக இருக்கணும். அப்படி நிமிர்ந்து உக்காந்து நம்ம ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ அந்த தியானம் பண்ணும் பொழுது, இல்லை முடிஞ்சால் அந்த பதினொன்னே முக்காலேருந்து பன்னெண்டரை மணி வரைக்குமே உட்காந்து அந்த தியானம் பண்ணும் பொழுதோ, நமசிவாயன்ற மந்திரத்தை சொல்லும் பொழுது, இல்லை சிவாய நமன்ற மந்திரத்தை சொல்லும் பொழுது நம்மளுக்கு வந்து ஒரு அபரிமிதமான சக்தி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஏன் அந்த நேரம் சொல்கிறோன்னா, அதுதான் வந்து முழுமையாக ஃபுல் அந்த நாலு கால பூஜையில் முழுமையான சக்தி வந்து பிரபஞ்சத்தோட ஃபுல்லாக இணைஞ்சிருக்கும். சிவனுடைய அந்த சக்தி ஃபுல்லாக இணைஞ்சு இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் நம்ம பண்ணும்பொழுது நம்மளுக்கு அந்த சக்தி வந்து கிடைக்கும். சரிங்களா? இது இதனால தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா, சில முக்கியமான இந்த மாதிரி விரத தினங்களில் நம்ம சக்தியை வந்து நம்மளுக்கு கிடைச்சிதுன்னா அதுலேருந்து நம்மளுக்கு ந நிறைய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு கைகூடி கொடுக்கும். அதனால தான் வந்து இந்த மாத சிவராத்திரி வருது இல்லைங்களா, வருஷம் மாதம் மாதம் வந்து நாலு விஷயம் இருக்குது. ஏகாதசி, மாத சிவராத்திரி, பிரதோஷம், இதெல்லாம் வருது இல்லையா. அந்த மாதிரி வந்து மாதம் மாதமும் சிவராத்திரியில் இந்த மாதிரி இருக்கலாம். அது எல்லாத்தையும் தவற விட்டவங்க இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவனுடைய நினைவிலே இருங்க. தூங்கக்கூடாது, விரதம் இருங்க. நிறையா வந்து எல்லாம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இருந்தாலும் இந்த தகவல் எதுக்குன்னா, தூங்காதீங்க, நிறைய தப்பான வார்த்தைகள் பேசாதீங்க, வேறு சிந்தனைகள் இல்லாமல் இறை சிந்தனையோட இந்த மகா சிவராத்திரியை அழகாக விரத முறையை கடைபிடிச்சி நல்லபடியாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் பன்னெண்டரை மணி வரைக்குமாவது தூங்காமல் இருங்க. சரிங்களா? அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கவங்க, அந்த மாதிரி முடியாதவங்க வந்து தூங்கலாம், அது ஒன்றும் பெரிய தவறு இல்லை. முடிஞ்ச வரைக்கும் தூங்காமல் இருங்க. நல்லா ஹெல்த்தியாக இருக்கீங்க, என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் ஃபுல்லாக தூங்காமல் இருந்து நிறையா விஷயத்தை வந்து சாமியோட கடவுளுடைய விஷயங்களை படிங்க. டிவிலாம் பார்க்காதீங்க, மொபைல் நோண்டாதீங்க. எதுக்காக நம்ம இதை வந்து நாளை வச்சுருக்காங்க, நாட்கள் வருது, இந்த புண்ணியமான நாட்கள் வருதுன்றதெல்லாம் வந்து நம்ம வந்து நம் நம்மளுக்குள்ளே இருக்கிற நிறைய விஷயங்களை வந்து நம்ம ரீகால் பண்ணணும். அப்போ தான் அது எதுக்கு, அப்போ நமக்கு சக்தி இருந்தால் தான் நம்ம ரீகால் பண்ண முடியும் இல்லையா? இப்போ ஒரு வீடியோ கேம் விளாட்றீங்க, இல்லை வேறு ஏதோ விளையாடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு நம்ம பவர் பிடிக்கிறோம்ல, ஐயோ அங்கே இருக்குது பவர், இது இங்கே இருக்குது பவர்னு போய் டக்கு டக்குன்னு பிடிச்சி நம்ம ஸ்ட்ரென்த்து ஏற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் போய் திருப்பி நம்ம விளையாடுறோம். அந்த மாதிரி தான் இந்த மாதிரி நாட்களில் வர அந்த சக்தியை வந்து நம்ம உடம்புக்குள்ளே நம்ம ஏற்றிக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயங்களை, நல்ல விஷயங்களை நம்ம அடுத்தடுத்து நம்ம எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். தடங்கல்கள் எதுவும் வராது. இந்த சக்தி நம்மளுக்கு மிக மிக முக்கியமான ஒரு அம்சம் நம்மளுக்கு வாழ்க்கையில், சரிங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த மகா சிவராத்திரியை நல்லபடியாக கொண்டாடுங்க. எல்லா வழிமுறைகளும் நிறைய வலைதளங்களில் சொல்லியிருப்பாங்க, நிறைய யூடியூப் சேனல்லாம் இப்போ வந்துருச்சு, எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் இதை கடைப்பிடிங்க. அந்த பன்னெண்டு பதினொன்றையிலேருந்து பன்னெண்டரை மணி ஏன் சொல்கிறேன்னா, எப்படி வந்து அபிஜித் முகூர்த்தம் இருக்கு இல்லையா, டெய்லி வந்து பதினொன்றையிலேருந்து பன்னெண்டே கால் வரைக்கும் அபிஜித் முகூர்த்தம் நடு மத்தியான டைமில். அந்த நேரத்தில் எந்த ஒரு நல்ல விஷயம் செஞ்சாலும் அது நம்மளுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அந்த மாதிரி தான் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு அந்த பதினொன்னே முக்காலேருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நேரம் அது. இந்த பிரபஞ்சமே எத்தனை உலகம் இருக்கோ அத்தனை உலகமே வந்து சிவனோட ஆதிக்கத்தின் கீழே வந்துடும். அப்போ பிரபஞ்சம் ஃபுல்லாக அவருடைய சக்தி தான் இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் நம்ம இந்த மாதிரி ஜபங்கள் செய்யும் பொழுது, கடவுளுடைய நினைவோடு இருக்கும் பொழுது நல்ல சக்தியெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கடவுள் நேராக வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு போவார், சரிங்களா? அன்பே சிவம் சொல்லுவாங்க இல்லையா, அன்புன்னு சிவம்னா என்ன, அவர் வந்து கேட்ட வரத்தை கொடுத்துருவார். அந்த மாதிரி இந்த விரதத்தை கடைபிடிச்சி நீங்கள் வந்து இந்த மகா சிவராத்திரியை சிறப்பாக கொண்டாடுங்க. வழிமுறைகளெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும், அதெல்லாம் செய்யுங்க. ஒரு வில்வமாச்சும் நீங்கள் வந்து பகவானுக்கு அர்ப்பணித்து அவரை வணங்கிட்டு வாங்க. வீட்டில் சிவலிங்கம் இருந்ததுன்னா ஒரு சும்மா ஒரு தண்ணியாவது ஊற்றுங்க. அபிஷேக பிரியர் இல்லையா அவர், அதனால் ஒரு சும் ஒரு தண்ணி ஊற்றியாவது அவருக்கு அபிஷேகம் பண்ணி ஒரு வில்வ இலை போடுங்க. இது வந்து மகா புண்ணியத்தை வந்து நம்மளுக்கு சேர்த்து கொடுக்கும். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம புண்ணியங்களை சேர்க்கும் பொழுது பாவம், நம்ம தெரியாமல் செஞ்ச பாவங்கள்லாம் கரைஞ்சிரும், சரிங்களா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.